சிவாய நம, சித்தாய நம. நான் உங்கள் சிவசித்தரம்மா பேசுகிறேன். காளியினுடைய முக்கிய அவதாரங்கள் பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது பாகம் 2. இதில் மயான காளி பற்றின சில விஷயங்களை தான் நாம் இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த காளி ஏன் மயானத்தில் இருக்காங்க, மண்டை ஓடு மாலை காளி அம்மா போடுறதுக்கான காரணம் என்ன, இந்த தாயை வழிபாடு செய்கிறதுனால பக்தர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனும் அருளும் எப்படிப்பட்டது, இந்த தாயை எப்படி வழிபாடு செய்யணும், இதை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். முதல்ல மயானத்தில் ஏன் இந்த அம்மா வந்து இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் வாழ்ந்து இறந்து போகிறாங்க. நல்லவங்க, கெட்டவங்க, எவ்வளோ பெரிய தீமைகள் செஞ்சவங்க எல்லாருமே வந்து இறந்து போனதுக்கப்புறம் இந்த சுடுகாட்டில் தான் போய் எரிக்கிறோம், இல்லைன்னா அடக்கம் பண்ணுறோம். இதுதான் வந்து நடைமுறை. இப்படி நிறைவேறாத சில எண்ணங்களோடு இறந்து போகிற ஆன்மாக்கள், சில துஷ்ட தீய ஆன்மாக்கள், அதாவது மனிதனாக வாழும்போதே சில பேர் பார்த்திங்கன்னா ரொம்ப தீமை நிறைந்த குணத்தோடு வாழறாங்க. யார் மேலேயாவது கடுமையான வெஞ்சன்ஸோடு இருக்காங்க, யாருக்காவது பெரிய தீமைகளை வந்து செய்கிறாங்க. குறிப்பாக பெண்களுக்கு எதிராக நிறைய கொடூரங்கள் செய்கிற ஆட்கள் வந்து இருக்காங்க. இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஆன்மாக்களுக்கும் அதே குணங்கள் வந்து இருக்கும். இப்படிப்பட்ட ஆன்மாக்களை வெளியில் விட்டால் மறுபடியும் இது அந்த குடும்பத்துக்கு மறுபடி போய் தொடர்ந்து தொந்தரவுகளை வந்து கொடுத்து அங்கே இருக்கிறவங்கள வாழ விடாமல் செய்யும். ஸோ அந்த ஆன்மாக்களை வந்து தன்னோட கட்டுப்பாட்டில் வந்து வச்சுப்பாங்க. இது ஒன்று. இன்னொன்று பார்த்திங்கன்னா, இதில் முன்காலத்தில் வாழ்ந்த அசுர இனத்தை சார்ந்தவங்களும் வந்து இப்போ மறுபடி மனித பிறவிகளாக தென் திசைகளில் பிறக்கப்படுறதாக ஒரு இது வந்து இருக்குது, ஒரு வரலாறு வந்து இருக்குது. இந்த மாதிரி தென் திசைகளில் வாழக்கூடியவர்கள் இறந்து மறுபடி இவங்களுடைய ஆத்மாவும் இதே நிலையில் வந்து இருக்கும். அதாவது அந்த அசுரத்தன்மையோடு வந்து இருக்கும். இதெல்லாம் மனிதர்களுக்கு ரொம்ப தீமையை வந்து விளைவிக்கக்கூடியது. இதையும் வந்து தன்னோட கட்டுப்பாட்டில் அடக்கி வச்சுக்கிறதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி தீய ஆன்மாக்கள் மந்திரவாதிகளுக்கு ஈஸியாக வந்து வசியமாயிடும். அப்படிப்பட்ட ஒரு சக்தியை வந்து ஒரு மந்திரவாதி அடையிறாங்க. இப்போ ஒரு மந்திரவாதி கிட்ட ஏதாவது ஒரு வேலை நடக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு தீய துஷ்ட ஆத்மா இறந்தது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை போய் இவங்க ஒரு பூஜிக்கும் பொழுது டக்குன்னு அவங்களுக்கு அது வந்து வசமாக சிக்கிக்கும். அதாவது அவங்க கூட அது வந்து கனெக்ட் ஆகிடும். அதை வச்சு அவங்க பல வேலைகளை செய்வாங்க. அந்த ஆன்மாவுக்கு வேண்டிய ஒரு நரபலி, பூஜை, அது இதுன்னு பண்ணுற சில பயங்கரமான சில விஷயங்கள் எல்லாம் இருக்குது. இந்த மாதிரியான மந்திரவாதிகள் உள்ளே போய் இந்த தீய ஆன்மாக்களை கட்டுப்பாட்டில் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதை வந்து காளியம்மா வந்து தடுத்து நிறுத்தி தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சுப்பாங்க, கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அம்மாவுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால இந்த மாதிரி ஆன்மாக்களை வெளியே விடாத அளவுக்கு கட்டுப்படுத்திடுவாங்க.
இதெல்லாம் வெளியே வந்ததுன்னு சொன்னால் அந்த ஆன்மாக்களுக்கு எத்தனை விதமான தீய குணங்கள் இருக்கோ அதெல்லாமே அந்த மந்திரவாதி கையிலையும் இருக்கும். அவன் தன்னுடைய ஆதாயத்துக்கு இதை வச்சு நிறைய பயன்படுத்திப்பான். ஸோ இதெல்லாமே ஒரு பெரிய சப்ஜெக்ட் ஆக்சுவலாக. இதை வந்து நம்ம தடுத்து நிறுத்துறதுக்கு காளியம்மா அங்கே வந்து உட்காந்துருக்காங்க. காளியம்மா மட்டும் சுடுகாட்டில் இல்லை அப்படின்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய ஆன்மாக்களால் மனித இனம், மனித குலமானது மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படும். இதுலேயே அம்மா வந்து பார்த்திங்கன்னா அங்காளமாக வடிவெடுக்கக்கூடிய அங்காள அம்மன் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்திங்களா. அங்காளம்னு சொல்லக்கூடிய காலத்தை வென்ற ஒரு உருவத்தை எடுப்பாங்க. சில பேரை வந்து அழிக்க முடியல, சில பேரை வந்து தன்னோட வயிற்றுல போட்டு முழுங்கி அவங்கள வந்து சம்ஹாரம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நிலை வரும்பொழுது அங்காளம்னு சொல்லக்கூடிய காலங்களை கடந்த வடிவங்களை வந்து எடுக்கிறதாக இருக்குது. தான் மயான கொல்லை வைக்கிறது, அம்மாளுக்கு வந்து அங்காளம்மனுக்கு மயான கொல்லை வைக்கிறது. அங்காளம்மன் வந்து சுடுகாட்டில் வந்து ஒரு படுத்திருக்கிற ஒரு உருவத்தில் வந்து பேச்சியம்மனாக இருக்கிறது, இப்படியெல்லாம் ஒரு வரலாறு வந்து சொல்லிகிட்ருக்கோம் இல்லைங்களா. இந்த வடிவங்களை வந்து சில அசுர குணங்கள் உள்ள ஆத்மாக்கள், ரொம்ப தீமை நிறைந்தவர்கள், சில துஷ்ட ஆட்கள் வந்து இருக்கிறவங்களெல்லாம் அழிக்கிறதுக்கு, கட்டுப்படுத்துறதுக்கு அவங்க வேண்டிய வடிவங்களை எடுத்துப்பாங்க. இதில் ரொம்ப சிறப்பு வாய்ந்த வடிவம் பார்த்திங்கன்னா அங்காளம்மன் வடிவமும் பேச்சியம்மன் வடிவமும் ரொம்பவும் வந்து ஒரு பிரசித்தி பெற்ற வடிவம். ஏன் படுத்திருக்காங்கன்னா அவங்க வந்து அப்படியே வந்து இதில் வந்து படுத்துருவாங்க, காலத்தின் குறுக்க வந்து படுத்துருவாங்க. அவங்கள கடந்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் யாரும் வர முடியாது. காலத்தின் குறுக்க படுக்கிறது. ஒரு ரவுண்டு பூமி இருக்குது, அது நடுவில் ஒரு கோடு போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு காலத்தின் நடுவில் படுத்திருக்கும் பொழுது அவங்கள தாண்டி அந்த பக்கம் இருக்கிற தீய ஆன்மாக்கள் இந்த பக்கம் வந்து வர முடியாத அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரியான சில சிறப்பு வாய்ந்த வடிவங்களை எல்லாம் எடுத்து மக்களை வந்து எப்பவும் காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறவங்க தான் மயான காளி. இந்த காளி மண்டை ஓடு போட்டிருப்பாங்க. பொதுவாகவே காளி எல்லாருமே போட்டிருப்பாங்க. அதில் வந்து என்ன அந்த மண்டை ஓட்டுக்கு இருக்கக்கூடிய சிறப்புகள் அப்படின்னு சொன்னால் ரெண்டு வித கதை வந்து புராணத்தில் சொல்கிறாங்க. ஒன்று, அசுரர்களை எல்லாம் அழித்து தன்னோட கழுத்தில் மாலை போட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியலை. பட் ரெண்டு விஷயங்கள் வந்து பழங்காலத்தில் சொல்லப்பட்ட சில ஏடுகளில் இருக்கிற ஒரு முக்கியமான விஷயத்த நான் சொல்கிறேன். ஒன்று வந்து அம்பாள் வந்து இத்தனை சக்திகளை அடையிறதுக்கு முன்னாடி பல பிறப்புகள் எடுத்திருக்காங்க. பல பிறப்புகள் எடுத்து ஒவ்வொரு பிறப்புலையும் ஒவ்வொரு சக்தியை வந்து அடைஞ்சு அதில் அவங்க முக்தி அடையாமல் இறந்து மறுபடி பிறந்து, முக்தியே கிடைக்கல, மறுபடி பிறந்து அப்போ ஒரு சக்திகளை அடைஞ்சு மறுபடி இறந்து இப்படி தன்னுடைய பல பிறவிகளை எல்லாம் அவங்க முடிஞ்சதுக்கு பிறகு இறுதியாக சக்தி நிலைகளை எல்லாம் அடைஞ்சு ஒரு பவர்ஃபுல்லாக வந்ததுனால அம்பாள் தன்னுடைய அந்த உருவங்களில் இறந்தாங்க பார்த்தீங்களா, அந்த மண்டை ஓடுகளை எல்லாம் எடுத்து மாலையாக போட்டிருக்காங்க அப்படின்னு. அதாவது தன்னுடைய மண்டை ஓடுகளையே தானே மாலையாக போட்டு முன் ஜென்மத்தில் அவங்களுக்கு நிறைவேறாமல் இருந்த அத்தனை ஆசைகள், அத்தனை சக்திகள் அதையெல்லாம் தனக்குள்ளே அடக்கிக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு கதை ஒன்று இருக்குது. அதாவது அம்மாவுடைய முன் ஜென்மத்து சக்திகளை எல்லாம் ஒன்றாக்கி தனக்குள்ளே அடக்கிக்கிட்டாங்க. காலத்தை வென்ற ஒரு சக்தி தன்னுடைய மண்டவோட தானே மாலையாக போட்டிருக்காங்க. அந்த ஒவ்வொரு மண்டை ஓட்டுலேயும் ஒரு மிகப்பெரிய சக்தி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கதை வந்து சொல்கிறாங்க. இன்னொரு கதை வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அம்பாளனுடைய பக்தர்களின் மண்டை ஓடு அது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து அதுக்கு என்ன கதை சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ருத்ராட்சம் எவ்வளவு புனிதமானதோ அதுபோல் இந்த மண்டை ஓடும் புனிதமானது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படின்னா, அம்பாளனுடைய பக்தர்கள் ஒவ்வொருத்தரும் யாரெல்லாம் சுத்தமான உண்மையான பக்தர்களாக இருக்காங்களோ அவங்க இறந்த பிறகு அவங்களுடைய ஆத்மாவை தனக்குள்ளே வச்சுக்கிறாங்க, தன்னோட சேர்த்துக்கிறாங்க. அவங்க தன்னுடைய பக்தர்கள் தான் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவங்களுடைய மண்டவோட தன் கழுத்தில் வந்து போட்டுக்கிறாங்க. அந்த பக்தர்களுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்குது. அந்த சக்தி வடிவங்களை தனக்குள்ளே அம்மா வந்து அடக்கிக்கிறாங்க. ஸோ அந்த மாலை எப்பவும் அவங்க கழுத்தில் இருக்கிறதுனால அவங்களுடைய பக்தர்கள் அவங்கள எப்பவுமே பூஜிச்சுக்கிட்டு அவங்க கூடயே இருக்கிறதாக அவங்க வந்து உணர்றாங்க. ஸோ அந்த பக்தி அடையாளங்களுக்காக இந்த மாலையை வந்து போடுறாங்க. இது ருத்ராட்சத்துக்கு இணையான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மண்டை ஓடு மாலை அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ருத்ராட்சத்தை ஆன்ம விழிப்புணர்வுக்காக எல்லாரும் வந்து போட்டுட முடியும். அப்படி விழித்த ஆன்மாவின் சக்தி நிலையை தனக்குள்ளே வந்து அடக்கி அந்த ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜுக்கு போனதுக்கு பிறகு இந்த மண்டை ஓடு மாலையை வந்து போட முடியும் ஒருத்தரால். ஆனால் இதை வந்து எல்லாரும் வந்து போட்டுட முடியாது. இப்போ ஒரு ருத்ராட்சத்தை போட்டுட்டு வெளியில் சாதாரணமாக போயிடலாம். ஏன்னா ஆன்ம விழிப்புணர்வுக்காக போடுறது சிவபெருமானின் ஒரு மிகப்பெரிய சின்னம். அது போட்டுட்டு எல்லாருமே வெளியில் நடக்கலாம். பட் மண்டை ஓடு மாலையை வந்து அவ்வளவு சீக்கிரம் போட முடியாது. என்னென்னா இது ஆன்ம முக்திக்கு பிறகு கிடைக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மண்டை ஓடு மாலை. இந்த மாலையை ஒருவர் அணிஞ்சு அம்மாவை பூஜிக்கும் பொழுது என்ன ஆகுறாங்கன்னா, அம்மாவுக்கு ரொம்ப பிடித்தமான பக்தர்களாக அவங்க வந்து இருக்காங்க.
இது பயங்கரமான ஒரு மாலை, இந்த மாலையவே இவன் போட்டுக்கிறான் அப்படின்னு சொன்னால் இவனுடைய ஆன்மா வந்து பக்குவம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த மாலையை போடுபவர்கள்கிட்ட எந்த விதமான துஷ்ட தீய சக்திகளும் வராது, கிட்டேயே வராது. ஏன்னா அவங்களையே அது வந்து காளியாக நினச்சிட்டு பக்கத்தில் வந்து வராது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அம்பாலை பூஜிக்கும் பொழுது என்ன மாதிரி ஒரு அருளையும் ஆசீர்வாதத்தையும் இந்த அம்மா கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களை எப்படி பூஜிக்கணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். இந்த அம்பாலை நீங்கள் பூஜிக்கணும் அப்படின்னு சொன்னால் நரபலி கொடுக்கணும்னு எந்தவித அவசியமும் கிடையாது. நிறைய முட்டைகளும் மீன்களையும் நீங்கள் பொரித்து வச்சு நெல்லிக்காய், எலுமிச்சம்பழம், வேப்பலை, நெய் போட்டு அம்பாளுக்கு மீன் குழம்பு வச்சு முட்டை அவிச்சு வச்சு நீங்கள் படையல் வச்சு வணங்கணும். மாதத்தில் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் இந்த படையலை வந்து செய்யணும். இதுக்கு நடுவில் செய்யணும்னா அஷ்டமியில் வரக்கூடிய முகூர்த்த திதி, முகூர்த்தத்தில் இருக்கக்கூடிய அஷ்டம திதியில் பண்ணணும். இந்த படையலை நீங்கள் அம்மாவுக்கு வைக்கும் பொழுது அம்மாவினுடைய அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். எப்படி கிடைக்கும்னா, இந்த உணவை சாப்பிட்றதுக்கு நீங்கள் அம்மாவை வச்சு நீங்கள் பூஜிக்கும் பொழுது சுடுகாட்டில் இருக்கக்கூடிய அம்மா உங்கள் வீட்டுக்கு வந்து வருவாங்க. வந்து இந்த உணவை அவங்க சாப்பிட்டுட்டு கிளம்பி போவாங்க. அவங்க வர்றதுக்கான அந்த அறிகுறிகள், அந்த வாசனைகள் அந்த பூஜை பண்ணுற பக்தருக்கு கிடைக்கும். அப்படி அவங்க வந்து அந்த உணவை சாப்பிட்டுட்டு உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு இருக்கக்கூடிய தீய சக்தி, செய்வனை, வெள்ளி, சூனியம், தீமைகள், இப்படி ஏதாவது துஷ்டர்கள் உங்களை யாராவது ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க, உங்களை ரொம்ப ஏதாவது திட்டுறாங்க, உங்கள் வளர்ச்சியை வந்து தடுக்கிறாங்க, உங்கள் வாழ்க்கையில் வந்து வளமும் செழிப்பும் இல்லை, ரொம்ப வந்து ஒரு கஷ்டத்தில் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், இந்த அம்பாள் வந்து நீங்கள் படைக்கிற உணவை எடுத்து சாப்பிட்டுட்டு கிளம்பி போகும்பொழுது உங்ககிட்ட இருக்கிற அத்தனையும் வந்து எடுத்துருவாங்க. அந்த நெகட்டிவ் எல்லாம் எடுத்து தன் காலில் மிரிச்சிட்டு கிளம்பி போயிடுவாங்க. ஸோ மிகவும் சக்தி வாய்ந்த இந்த மயான காளி பூஜையை யாரெல்லாம் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, பெண்கள் குறிப்பாக பண்ணலாம், ஆண்களும் பண்ணலாம். ஆண்கள் பெண்கள் யாரும் பண்ணலாம். பட் பெண்கள் இதை ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக பண்ணலாம். ஏன்னா அதிக அளவில் பாதிப்புக்கு உள்ளாகக்கூடிய பெண்கள், தனக்கு துரோகம் இழைத்ததாக இருக்கக்கூடிய பெண்கள், ஏமாற்றப்பட்டோ ஒரு துரோகத்துக்கு ஆளாக்கப்பட்டோ இல்லை ஒரு ஆதரவு இல்லாமையோ தவிக்கிற ஒரு பெண்கள், ஒரு ஃபினான்ஷியலாக இருக்கட்டும், ஒரு வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், இப்படி எதுவும் சப்போர்ட் இல்லாமல் இருக்கிறவங்க, பெரும் குடும்ப சுமையை சுமக்கிறவங்க, மனதில் வந்து ரொம்ப வேதனைக்குள்ளாகிறவங்க வந்து இந்த அம்பாலை வந்து வழிபாடு செய்யலாம். அமாவாசை பௌர்ணமிக்கு செய்யலாம். இதை செய்கிறதுக்கு 3 நாளைக்கு முன்னாடியிலிருந்து சுத்தமாக இருக்கணும். செய்து முடிச்சும் 3 நாளுக்கு சுத்தமாக இருக்கணும். மொத்தம் வந்து 7 நாட்கள் நீங்கள் பரிசுத்தமாக இருந்து தான் இந்த பூஜையை நீங்கள் செய்யணும். அப்படி செய்யும் பொழுது அம்பாள் உங்களுடைய அத்தனை துன்பங்களையும் தீர்த்துடுவாங்க. இது குறிப்பாக இந்த அம்மா வந்து பெண்களுக்கு குழந்தைகளுக்கு அதிக அளவில் ஆதரவும் அருளும் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆண்கள் இவங்களை வழிபாடு செய்யணும்னா லாப நோக்கத்துக்காகவோ வசிய நோக்கத்துக்காகவோ இவங்களை வச்சு ஏதாவது ஒரு காரியம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்காகவோ ஆதாயம் பணம் சம்பாரிச்சுக்கிறதுக்காகவோ ஒரு எண்ணத்தோட இந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சால் மாட்டிப்பாங்க. நல்லா கேட்டுக்கோங்க, மாட்டிப்பாங்க. ஆனால் தாயேன்னு அன்போடு சரணாகதி அடைஞ்சி இந்த மாதிரி பாதிப்புக்கு உள்ளான ஆண்கள் இருந்தாங்க அப்படின்னு சொன்னால், அம்மா நான் இப்படி ஏமாந்துட்டேன், என் வாழ்க்கை இப்படி இருக்குது, எனக்கு நம்பினவங்க துரோகம் பண்ணிட்டாங்க, என்னை காப்பாற்றுன்னு நீங்கள் போய் சரணாகதி அடைஞ்சு இதே படையலை வச்சு கண்ணீர் மல்க பிரார்த்தனை பண்ணினால் அம்மா வந்து கண்டிப்பாக ஆண்களினுடைய துன்பத்தையும் தீர்ப்பாங்க. ஆணோ பெண்ணோ ஒரு சூனியம் செய்கிறதுக்காகவோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்காகவோ ஏதாவது அவங்கள்ட்ட அடைஞ்சிடலான்னு சொல்லிட்டு மந்திர சக்தி எந்திர சக்தி அந்த தகடு போடுறது உருவம் வரையிறது இப்படி எல்லாம் போய் ஏதாவது நீங்கள் பண்ணினீங்கன்னா அங்கேருந்து வருவாங்க. நீங்கள் பண்ணி வச்சுருக்கிற அந்த ஏடா கூடமான வேலையெல்லாம் பார்த்தாங்கன்னா இருக்கிற கூட கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து பேய்களை விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த சாப்பாடையும் தொட மாட்டாங்க. எக்கச்சக்கப்பாக போய் மாட்டிப்பீங்க. அதுக்காக தான் சொல்கிறது, காளின்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லி. ஸோ முறையான மனிதர்களாக நீங்கள் இருக்கீங்களா அப்படிங்கிறது பார்த்துக்கணும். உங்களுக்கு நீங்கள் எப்படின்னு உங்களுக்கு தான் தெரியும். இந்த அம்பாலை எடுத்து வணங்குறதுக்கு அளவுக்கு ஆற்றலும் தூய்மையும் உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் வந்து இதை செய்யலாம். வெளியில் இருக்கிறவங்கள்ட்ட போய் சொல்லிக்கலாம், கதை சொல்லிக்கலாம். ஆனால் உங்களுக்கு நீங்களே சொல்லிக்க முடியாது, தெய்வத்துக்கிட்டையும் சொல்ல முடியாது. ஸோ சரியான முறையில் இந்த அம்பாலை வழிபாடு செய்தால் பக்தியும் அருளும் கிடைக்கிறது. கட்டாயமான உறுதி. உடனே வந்து செய்யக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் இந்த காளி. இதை நீங்கள் செஞ்சு பலனடையணும்னு கேட்டுக்கிறேன். அதோடு இந்த காளியம்மனை பற்றி தெரிஞ்சுக்கணும். சிவாய நம, சித்தாய நம. வணக்கம்.